விழுப்புரம் மாவட்டம் தேசிய ஊரக சுகாதார குழும திட்டத்தின் கீழ் செயல்பட்டு வரக்கூடிய வேரியஸ் மருத்துவமனை மற்றும் மருத்துவமனை நிலையங்களில் வந்து காலியாக இருக்கக்கூடிய பல்வேறு பணியிடங்களை வந்து நிரப்பதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். எந்தெந்த இடத்துல வேக்கன்சிஸ் இருக்குது, எவ்வளோ வேக்கன்சிஸ், யாரெல்லாம் எலிஜிபிள், எவ்வளோ பே, அதே மாதிரி எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவை அப்படின்றத ஒன் பை ஒன் பார்க்கலாம். சித்த மருத்துவ பிரிவில் பார்த்தீங்கன்னா சித்தா விங்கில் ஆயுஷ் மருத்துவ அலுவலர், அதாவது ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸர் டிகிரி, இதுக்கு வந்து என்ன எலிஜிபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா டிகிரி இன் BSMS முடித்த கேண்டிடேட்ஸ் வந்து அப்ளை பண்ணலாம். மாத தொகுப்பூதியம் வந்து 34,000 ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த இடத்துல இந்த போஸ்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் கோண்டூர் சித்தா பிரிவில் வந்து ஒரு வேக்கன்சி இருக்குது. சரிங்களா? அடுத்தது டிஸ்பென்சர், அதாவது சித்தா பிரிவு மருந்தாளுநர், ஓகேங்களா, ஃபார்மசிஸ்ட்டும் சித்தா, அதாவது டிஃபார்ம் முடித்த கேண்டிடேட்ஸ் வந்து டிஃபார்ம் சித்தா முடித்த கேண்டிடேட்ஸ் வந்து அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி இன்டகிரேட்டட் ஃபார்மசி கோர்ஸ் முடிச்சிருக்காங்க இல்லையா, அந்த மாதிரியான கேண்டிடேட்ஸும் அப்ளை பண்ணலாம். தமிழ்நாடு அரசு அங்கீகரிக்கப்பட்ட சர்டிஃபிகேட் கோர்ஸ், ஓகேங்களா, இன்டகிரேட்டட் ஃபார்மசி கோர்ஸ் முடித்த கேண்டிடேட்ஸ் அவங்களும் அப்ளை பண்ணலாம். நாள் ஒன்றுக்கு வந்து தினக்கூலி வந்து 750 ரூபாய் வந்து ஒரு நாளைக்கு 750 ரூபாய் அப்படின்ற அளவில் வந்து உங்களுக்கு சேலரி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. எந்த இடத்துலன்னு பார்த்தீங்கன்னா அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் அரசமங்கலம் சித்தா பிரிவில் தான் வந்து இந்த போஸ்ட்டும் இருக்குது, ஒரு வேக்கன்சி இருக்குது. சரிங்களா? அடுத்ததாக இருக்கிறது வந்து பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர். எந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் முருக்கேரி சித்தா பிரிவில் ஒரு வேக்கன்சி இருக்குது. நாள் ஒன்றுக்கு 300 ரூபாய் அப்படின்ற ஊதியத்தில் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதுமானது இந்த போஸ்ட்டுக்கு. சரிங்களா? அதே மாதிரி இதே பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர் இதில் வந்து இன்னும் 4 போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. இதற்கும் வந்து எழுத படிக்க தெரிந்திருந்தால் போதுமானது. சேலரி பார்த்திங்கன்னா சேம் தான், ஒரு நாளைக்கு 300 ரூபாய். போஸ்டிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஒரு போஸ்டிங் இருக்குது. எந்தெந்த இடம்னு பார்த்தீங்கன்னா அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் திருவம்பட்டு சித்தா பிரிவு, ரெட்டணை, அடுத்தது ஒட்டம்பட்டு யுனானி பிரிவில், கண்டமானடி ஹோமியோபதி பிரிவில் ஒரு ஒரு வேக்கன்சி இருக்குது. சரிங்களா? இன்னொரு பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர் வந்து ஒரு வேக்கன்சி இருக்குது. இதற்கும் சேம் குவாலிஃபிகேஷன் சேம் பே தான். எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் முருக்கேரி யோகா மற்றும் இயற்கை வைத்தியம் பிரிவு, இதில் வந்து ஒரு வேக்கன்சி இருக்குது. அடுத்ததாக இருக்கிறது வந்து மஸ்குலோஸ்கெலிட்டன் ஸ்கீமில் வந்து ஆயுஷ் மருத்துவர் சித்தாவில் வந்து ஒரு வேக்கன்சி இருக்குது. டிகிரி இன் BSMS முடித்த கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணலாம். மாத ஊதியம் வந்து தொகுப்பூதியம் கன்சால்டேட் வந்து 40,000 ரூபாய். இது வந்து எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா போஸ்டிங் வந்து அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் சத்தியமங்கலம் சித்தா பிரிவில் ஒரு வேக்கன்சி இருக்குது. அடுத்ததாக இருக்கக்கூடிய வந்து சித்தா, அதாவது சிகிச்சை உதவியாளர் மகளிர், Therapeutic Assistant – female. இந்த போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் யார் எலிஜிபிள்னா diploma in integrated nursing therapist course வந்து முடித்த கேண்டிடேட்ஸ், தமிழ்நாட்டில் இந்த கோர்ஸ் படித்த கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணலாம். மாதம் வந்து தொகுப்பூதியம் 15,000 ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு போஸ்ட்டு.
இது வந்து சத்தியமங்கலத்தில் இருக்கக்கூடிய அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சித்தா பிரிவில் இந்த வேக்கன்சி இருக்குது. அடுத்தது டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் மேனேஜ்மெண்ட் யூனிட். இதில் வந்து டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் மேனேஜர், மாவட்ட திட்ட மேலாளர், இதில் ஒரு வேக்கன்சி இருக்குது. இதற்கு மினிமம் பேச்சுலர் டிகிரி BAMS முடித்திருக்கணும். அதே மாதிரி கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும். MS Office, MS Word, MS PowerPoint, MS Excel இதெல்லாம் வந்து தெரிஞ்சிருக்கணும். 40,000 ரூபாய் வந்து மாத ஊதியம் தொகுப்பூதியமாக சொல்லியிருக்காங்க. மாவட்ட சித்த மருத்துவ அலுவலர் அலுவலகம் விழுப்புரம் மாவட்டத்தில் இந்த போஸ்ட் வந்து வேக்கன்சி இருக்குது. அடுத்தது தகவல் உதவியாளர் டேட்டா அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு வேக்கன்சி, மாதம் 15,000 ரூபாய், மாவட்ட சித்த மருத்துவ அலுவலர் அலுவலகம் விழுப்புரம். இதில் இந்த இடத்துல தான் இந்த போஸ்டிங் இருக்குது. இதற்கான குவாலிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிசிஏல டிகிரி, ஐடியில் டிகிரி, இல்லைனா பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷனில், இல்லை பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அல்லது ஐடியில் டிகிரி முடித்திருக்கலாம். அல்லது BCA, BBA, BSc with 1 year வந்து diploma certificate course in computer science முடித்த கேண்டிடேட்ஸ் வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? அதாவது பிஎஸ்சி கோர்சஸ்லாம் முடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்களுக்கு வந்து டிப்ளமோ கோர்ஸ் சர்டிஃபிகேட் தேவை. ரிமைனிங் டிகிரி முடித்திருக்கவங்களுக்கு தேவை இல்லை. அடுத்தது டென்டலில் வந்து டென்டல் சர்ஜன் பல் சிகிச்சை மருத்துவ அலுவலர் பிடிஎஸ் முடித்த கேண்டிடேட்ஸ் யார் வேணால் அப்ளை பண்ணலாம். எந்த விதமான எக்ஸ்பீரியன்ஸும் தேவையில்லை. 34,000 ரூபாய் வந்து இந்த போஸ்ட்டுக்கான மாத தொகுப்பூதியம் கன்சால்டேட் பே. அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் முருக்கேரி விழுப்புரம் மாவட்டத்தில் தான் வந்து ஒரு வேக்கன்சி இருக்குது. டோட்டலாக மொத்தமாக இதில் இருக்கக்கூடியது வந்து 13 வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. 22/8/2023 குடும்ப நலத்துறையினால் வெளியிடப்பட்ட அரசு ஆணைப்படி ஏஜ் லிமிட் மற்றும் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது நேஷ்னல் ஹெல்த் மிஷன் இருக்கு இல்லையா, அதோட நார்ம்ஸ் படி தான் வந்து ஏஜ் லிமிட்டு. குவாலிஃபிகேஷன் அதாவது மெடிக்கல் ஆஃபீஸர் ஆயுஷ்க்கு டிகிரி BSMS முடித்திருக்கணும். ஆயுஷ் டாக்டர் சித்தாவில் பார்த்தீங்கன்னா BSMS degree முடித்திருக்கணும். டென்டல் சர்ஜனை பொறுத்த வரைக்கும் BDS முடித்திருக்கணும். டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் மேனேஜரை பொறுத்த வரைக்கும் BAMS minimum bachelor degree முடித்திருக்கணும். கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும். டிஸ்பென்சரை பொறுத்த வரைக்கும் டி.பாம் முடித்திருக்கணும் சித்தாவில். இன்டகிரேட்டர் அல்லது இன்டகிரேட்டட் ஃபார்மசி கோர்ஸ் வந்து சர்டிஃபிகேட் கோர்ஸ் முடித்திருக்கணும். தெரப்பட்டிக் அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் diploma in integrated nursing therapist course வந்து முடித்திருக்கணும். டேட்டா அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் degree BCA, IT, BA, BTech, CSC or IT இதில் முடித்திருக்கணும். அல்லது BCA, BBA, BSc முடித்திருக்கணும். BSc முடித்திருந்தால் 1 year diploma certificate course முடித்திருக்கணும். அதுவே வந்து மல்டிபர்பஸ் ஹெல்த் ஒர்க்கரை பொறுத்த வரைக்கும் எழுத படிக்க தெரிந்திருந்தால் போதுமானது. சரிங்களா? கான்ட்ராக்ட் போஸ்ட் தான் இது. கான்ட்ராக்ட் பீரியட் பொறுத்த வரைக்கும் 11 மாதம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. Purely contract basis. Once regular போஸ்டிங்ஸ்லாம் எடுத்தாங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் அதை வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து உங்களை அப்சர்வ் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இதில் உங்களுடைய என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து வைக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து உங்களுடைய அப்ளிகேஷனில் உங்களோட கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ், அதாவது உங்களுடைய நிரந்தர முகவரி இருக்கு இல்லையா, முழுமையான முகவரி ப்ளஸ் சான்றிதழ்கள், அதனுடைய ஜெராக்ஸ், கல்வி தகுதியாக இருக்கட்டும், சாதி சான்றிதழ், ஆதார் நகல், இது எல்லாத்தையும் வச்சு உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருக்கும் பட்சத்தில் அதையும் வச்சு நீங்கள் வந்து 29/2/2024 5 மணிக்குள்ளே வந்து தபால் மூலியமாகவோ அல்லது நேரடியாகவோ நீங்கள் வந்து சமர்ப்பிக்கலாம். எந்த அட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிர்வாக செயலாளர் மாவட்ட சுகாதார சங்கம் மற்றும் துணை இயக்குனர் சுகாதார பணிகள், GH சாலை, விழுப்புரம் 605602 அப்படின்ற இந்த அட்ரஸ்க்கு தான் நீங்கள் வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் ப்ளஸ் டாக்குமெண்ட்ஸை அனுப்பணும். சரிங்களா? அப்ளிகேஷன் இதுதான். இதில் வந்து காமனாக கொடுத்துருக்காங்க அப்ளிகேஷன் இது. இது நீங்கள் வந்து viluppuram.nic.in வெப்சைட்டில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா லிங்க்கு கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் டேரெக்டாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிவிட்டு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து இந்த இடத்துல ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு உங்களுடைய பெயர், அட்ரஸ், உங்களுடைய கம்யூனிகேஷன் அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் கண்டிப்பாக நீங்கள் மென்ஷன் பண்ணணும். அடுத்தது உங்களுடைய date of birth, age mention பண்ணிக்கோங்க. உங்களுடைய கல்வி தகுதி, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் என்க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10th 12th mark sheet enclose பண்ணியிருக்கீங்களா? ஓகேங்களா? அடுத்தது பிஎஸ்எம்எஸ்ஸா அல்லது டி.பாம் சித்தாவா, டிப்ளமோ இன் தெரப்பட்டிக்கா, என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அதற்கான கல்வி தகுதி சான்றிதழ் நீங்கள் என்க்ளோஸ் பண்ணியிருக்கீங்களா? கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் என்க்ளோஸ் பண்ணியிருக்கீங்களா? நேட்டிவிட்டி அல்லது ரெசிடென்சி சர்டிஃபிகேட் வந்து இருப்பிடச் சான்றிதழ் வந்து இணைச்சிருக்கீங்களா? அல்லது வேறு ஏதாவது ப்ரிஃபரன்ஸ், அதாவது transgender, deserted wife, destitute widow, differently abled, இந்த மாதிரியான ஏதாவது ப்ரையாரிட்டி கேட்குறீங்களா அப்படின்ற மாதிரி இருந்தால் முன்னுரிமை சான்றிதழ் ஏதாவது வச்சுருக்கீங்களா, அதற்கான இது எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருக்கும் பட்சத்தில் அதை மென்ஷன் பண்ணணும். என்ன கம்யூனிட்டி அப்படின்றத டிக் பண்ணணும். டிக் பண்ணிவிட்டு டேட்டும் பிளேஸும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. இடமும் தேதியும் மென்ஷன் பண்ணிவிட்டு சைன் பண்ணிக்கோங்க உங்களுடைய சைனு. இந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ண அப்ளிகேஷன் ப்ளஸ் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து கடைசி நாள், அதாவது 29/2/2024க்குள்ளே அங்கே விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய நிர்வாக செயலாளர், மாவட்ட சுகாதார சங்கம் மற்றும் துணை இயக்குனர் சுகாதார பணிகள் அலுவலகத்தில் வந்து டைரெக்டாகவோ அல்லது தபால் மூலியமாகவோ போய் சேர்கிற மாதிரி நீங்கள் அப்ளிகேஷன் அனுப்பணும். சரிங்களா? இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் அப்ளை பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது பிஎஸ்எம்எஸ் முடித்திருக்காங்க அல்லது டிப்ளமோ ஃபார்மசியில் டிப்ளமோ முடித்திருக்காங்க, நர்சிங்கில் diploma in integrated nursing therapist, இந்த மாதிரி BCA, IT, BA, BTech, CS, computer சயின்ஸில் ஐடியில் பிபிஏ, பிசிஏ, பிஎஸ்சி முடித்திருக்காங்க, அல்லது தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்குது, அவங்க வந்து மல்டிபர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருக்கு எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி இருந்தால், அவங்க இன்ட்ரெஸ்டட் அப்படின்ற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த கேண்டிடேட்ஸ் இருந்தாங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு இதை அனுப்புங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? நன்றி.